அனைவருக்கும் வணக்கம். பிறரை சார்ந்து இருப்பதும் ஒரு ஊனமே. என்னது ஊனமா? அது எப்படின்னு கேட்குறீங்களா? அட ஆமாங்க, இந்த பதிவு முழுசாக கேளுங்க, உங்களுக்கே புரியும். சரி வாங்க பதிவை பார்க்கலாம். அனைத்திற்கும் பிறரை சார்ந்திருப்பதும் சரியல்ல. பிறர் ஏதாவது தரமாட்டார்களா என ஏங்குவது மடத்தனம். சில இளைஞர்கள் அம்மா என் பனியன் எங்க, என் துண்டு எங்க என்று அம்மாவை சார்ந்திருப்பார்கள். திருமணத்திற்கு பின் மனைவியை சார்ந்து விடுவார்கள். தொலைந்த பொருட்களை தேடி கொடுப்பது, துணிகள் துவைத்து போடுவது, இவை யாவும் அம்மா, அக்கா, அண்ணா வேலைகள் என்று பிறரை சார்ந்து வளரும் பண்பு இளைஞர்களுக்கு இருக்கவே கூடாது. நமது காலில் நிற்க முடியாவிட்டால் உடல் ஊனம் என்கிறோம். வாழ்க்கையில் பிறரை சார்ந்திருப்பதும் ஒரு ஊனமே. இந்த ஊனம் வெற்றியின் விரோதி. எனவே சொந்த காலில் நில்லுங்கள், இல்லையேல் நொந்து நூலாகி விடுவீர்கள். உழைப்புக்கு தயாராக இருப்பவர்கள் ஒருபோதும் தோற்றதில்லை. முதுமை அவர்கள் உடலில் இடம் கேட்பதே இல்லை. முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதன் அவர்கள் நெடிய உருவம், எண்பது வயதிலும் மிடுக்கான நடை, கம்பீரமான பிசிறில்லாத குரல், தடுமாற்றமில்லாத பேச்சு. பல்லாண்டுகளுக்கு முன் விழா ஒன்றிற்காக சென்னை வந்த அவர் ரயில் நிலையத்தில் ஒருவர் அவரை அழைத்து போக அவரிடமிருந்து பெட்டியை வாங்க கை நீட்ட, அதற்கு அவர், வேண்டாம், பிறரிடம் பெட்டியை கொடுத்து தூக்கி செல்லும் அளவிற்கு எனக்கு வயதாகவில்லை என்றாராம். அந்த வயதிலும் பிறரிடம் உதவி எதிர்பாராத பெருஞ்செல்வம் அவர் மனதில் இருந்தது. அதனால்தான் அவர் திருச்சியில் அழகிய கிழவர் என்று அழைக்கப்பட்டார். மூன்று இளைஞர்கள் குடியிருக்கும் இடத்திற்கு ஒரு உறவினர் வந்தார். அறையில் ஆங்காங்கு சுருட்டி வைக்கப்பட்ட துணிகள், லுங்கிகள், அடைத்து வைக்கப்பட்ட ஜன்னல்கள், குமட்டும் துர்வாசனை வர அவர்களிடம் ஜன்னலை திறக்க கூடாதா என்றார். அதற்கு அவர்கள், யார் திறக்கிறது, யார் அடைக்கிறது, போர் அடிக்கிற வேலை சார் அது, ஞாபகமா சாத்தாட்ட சாத்தாட்டினா சாயங்காலம் கொசு வரும் என்று கூறினார்கள். ஜன்னலை நாள்தோறும் திறந்து மூடுவதையே பெரிய வேலையாக கருதும் இந்த சோம்பேறி இளைஞர்களுக்கு வெற்றி எப்படி கிடைக்கும்? ஆபிரகாம் லிங்கன் ஜனாதிபதியாக இருந்தபோது நிதானமாக தன் ஷூவுக்கு பாலிஷ் போட்டு கொண்டிருந்ததை பார்த்த ஒருவர் அதிர்ச்சி அடைந்து, என்ன சார் உங்கள் ஷூவுக்கு நீங்கள் பாலிஷ் போடுறீங்க என்றார். உடனே லிங்கன், ஏன் நீங்கள் வேறு யாராவது ஷூவுக்கு பாலிஷ் போடுவீர்களா என்று கேலியாக திருப்பி கேட்டாராம். உடல் உழைப்பு கேவலமானது அல்ல. உழைக்க மறுப்பவர்கள் சோம்பேறிகள். பிறர் உதவி எப்போதும் எதிர்பார்ப்பவர்கள் உழைப்பவர்களுக்கு பொற்காலம் காத்திருக்கிறது. வெற்றி நிச்சயம். இப்போ புரிஞ்சுதுங்களா? பிறரை சார்ந்திருப்பதும் ஒரு ஊனமே என்று. நன்றி, வணக்கம்.